இந்த படம் நடப்புல இன்னைக்கு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நடந்த கதை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் யார் மாயமான் யார் மாரிசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வடிவேலு பகத் பாசல் ரெண்டு பேருமே மாயமானாக தான் கேரக்டர் அவங்க கேரக்டர் படி தெரிகிறாங்க மாரிசனாக தெரிகிறாங்க படத்துக்குள்ளார வடிவேலுக்கு மாரிசன்னா பகத் பாசிலும் பகத் பாசலுக்கு வடிவேலும் இருக்காங்க ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாங்க ஆமாங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகத்பாசல் ஒரு சில்லற திருடர் ஓகேங்களா ஜெயிலேருந்து வெளில வர்றாரு வந்த உடனே ஒரு தேட்டரில் எமகா பைக் இருக்குது ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடு எடுக்கிறாரு கள்ளச்சாவியை போட்டு போகிறாரு எங்கேயாவது கொள்ளை அடிக்கணும் அடுத்த செலவுக்கு வேணும்ல ஜெயிலில் கொடுத்த காசுலாம் அவங்களுக்கு நிம்மாத்திரம் இந்த உள்ளார உழைக்க வச்சு கொஞ்சம் காசு கொடுத்து அனுப்புவாங்களே அந்த காசுலாம் அது பார்க்குறாரு ஒரு வீட்டுக்குள்ளார ஒரு இடத்துக்குள்ளார போகிறாரு அங்கே யாரும் இல்லை அப்படின்ட்டு உள்ளே போகிறவருக்கு அதிர்ச்சி ஒரு கட்டிலுக்கு பக்கத்தில் ஒரு ஜன்னலோரம் வடிவேலை சங்கிலி போட்டு கையை லாக் பண்ணியிருக்கிறாங்க ஜூயோ அப்படின்னு பேக் அடிக்க பார்க்குறாரு வடிவேலையப்பா அப்பா என்ன அவுத்து விட்ருப்பா நாங்கள் எக்கத்துப்பா மாட்டிட்டப்பா அப்படின்றாப்ல என்ன அப்படின்றாரு இல்லை நீ அவுத்து விட்டால் உனக்கு பத்தாயிரம் தரேன் இருபதாயிரம் தரேன்னு கடைசியில் இருபத்தஞ்சாயிரத்துக்கு சரி அப்படின்னு அவுத்து விட்றாரு சும்மா வர்ற காசை திருட போனவனுக்கு இருபத்தஞ்சாயிரம்னா எப்படி ஓகேனா அழைச்சிட்டு வர்றாரு இங்கே காசுன்றாரு எப்போ ஏடிஎம்மில் போய் தான் எடுக்கணும் அப்படின்னா என்ன ஏன் ஏமாத்துறோன்னு பைக்கில் வச்சுக்கிட்டு அழைச்சிட்டு போறாரு ஏடிஎம் போகிறாங்க எடுத்து கொடுக்குறாரு இருபத்தஞ்சாயிரத்தை வாங்கி பாக்கெட்டில் போடுறவர் போகிற வர்ற வழியில் வர்ற செலவெல்லாம் வடிவேல் வடிவேலு சில செலவுகளை இவர் வந்து அவர் தலையிலையும் வச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த இருபத்தஞ்சாயிரத்தை எடுக்கிறப்ப வடிவேலோட அக்கௌண்ட்டில் இருபத்தஞ்சி லட்சம் இருக்குங்கிறத பார்த்துடுறாரு வடிவேலுக்கும் மாயமானவும் நமக்கும் மாயமானவும் தெரிகிற பாஸ் இப்போது இதை எப்படியாவது ஆட்டையை போடணுன்னு தனக்கு நண்பனாகவும் கிட்டத்தட்ட பாஸ் மாதிரியும் இருக்கிற விவேக் பிரசனாவுக்கு ஃபோனை போடுறாரு ஓ இப்போ தான் ஒரு ஆர்எஸ் ஹண்ட்ரட் பைக் இருக்குன்னு சொல்லிவிட்டு ஃபோனை வச்சால் இப்போ என்ன இல்லை இல்லை இந்த மாதிரி ஒரு பார்ட்டி சிக்கி இருக்குது அதை எப்படியாவது அதுக்கிட்டேருந்து அந்த ஏடிஎம் கார்டிலேருந்து அதை அடிக்கணும்னு அப்போ கொஞ்சம் ட்ராவல் பண்ணால் அவருக்கு சந்தேகம் வராதப்போ தட்டி தூக்கப்பாரு அப்படின்னு